ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் இரண்டு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஆன்மீக சாதகர்கள் இறையருளை வேண்டி செய்யும் பக்தியினால் தான் மகிழ்ச்சி அடைவதாக பகவான் அர்ஜுனனுக்கும் அதன் மூலம் மனிதகுலம் அனைத்திற்கும் பகவத்கீதையின் மூலம் உணர்த்துகிறான். பக்திமான் மே பிரியோ நரஹா, அதாவது மிகுந்த பக்தி உள்ள மனிதனே எனக்கு மிகவும் பிரியமானவன் என்று பகவத்கீதை பன்னிரெண்டாம் அத்தியாயம் பத்தொன்பதாவது ஸ்லோகத்தில் பகவான் கூறுகிறான். பக்தன் தான் விரும்பிய ரூபநாமத்தையும் பிரேமை, கருணை, ஞானம், சக்தி ஆகிய குணங்களையும் இறைவனுக்கு கொடுக்கிறான். பிரார்த்தனை, வழிபாடு ஆகியவற்றின் மூலம் தன்னுடைய சிந்தனைகள், சொற்கள், செயல்கள் ஆகியவற்றை இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறான். பெரும்பாலான பக்தர்கள் ஆரோக்கியம், செல்வம், அதிகாரம், புகழ் ஆகிய தற்காலிக இன்பத்தை அளிக்கும் அற்பமானவற்றையே இறைவனிடம் வேண்டுகிறார்கள். பகவத் பிரேமை எனும் விலைமதிப்பற்ற பரிசை இறையருள் கொடுக்க வல்லது. தான் இறைவனை நேசிப்பதாக சொல்லி ஒருவன் பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். இதையே முழுமை பெற்றுவிட்டதாக கருத முடியாது. அதனால் அதிக பயன் ஏதும் இல்லை. ஆனால் இறைவனே மே பிரியோ நரகா, அதாவது அவன் எனக்கு பிரியமானவன் என்று சொல்கிறானா, அப்படி சொல்லும் போதுதான் மனிதன் இறையருளை பெற்றுவிட்டதாக சொல்லிக்கொள்ள முடியும். தெய்வீக அருளுரை ஆகஸ்ட் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இகத்திலாகட்டும் பரத்திலாகட்டும் தெய்வ பிரேமைக்கு மிஞ்சிய மாபெரும் சக்தி வேறொன்று கிடையாது. அத்தகைய தெய்வ பிரேமையை அடைவதற்கான சாதனையை மேற்கொள்வதே மானிட வாழ்க்கையின் குறிக்கோளும் அர்த்தமும் ஆகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.